liver problem, கிட்னில கல்லு, உடம்பு ரொம்பவே டயர்ட் ஆகுறது, ஸ்கின் அலர்ஜி, பிம்பிள்ஸ் வர்றது, white head, black head, oil skin, dry skin, முடி கொட்டுறது, மூட்டு வலி, தலைவலி, உடம்பு ஏறவே மாட்டுது, தொப்பை குறையவே மாட்டுது, நைட்ல தூக்கமே வர மாட்டேங்குது. இப்படி உங்க உடம்புல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ரீசன் உங்க உடம்புல வாட்டர் லெவல் இம்பேலன்ஸா இருக்கிறது தான். இல்லைன்னா தப்பான டைமிங்ல நீங்க தண்ணி குடிக்கிறதுனால இருந்திருக்கும். நம்ம குடிக்கிற தண்ணிக்கு பின்னாடி தான் எவ்வளவு ப்ராப்ளம் வருதான்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆமா, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பின்னாடி தண்ணி மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்மளோட பிரெயின்ல எழுபத்தஞ்சு சதவீதம் வெறும் வாட்டர் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கு. அதே போல பிளட்ல எண்பத்தி மூணு சதவீதம், ஹார்ட்ல எழுபத்தி ஒன்பது சதவீதம், போன்ல இருபத்தி ரெண்டு சதவீதம், நம்ம மசில்ல எழுபத்தி அஞ்சு சதவீதம், லிவர்ல எண்பத்தி மூணு சதவீதம்னு நம்ம உடம்புல பல பார்ட்ஸ் வாட்டர் கண்டென்ட்னால மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு. இதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் தண்ணி ஒரு காரணமா இருக்கு. நம்மள நிறைய பேரு தண்ணி ஒரு சாதாரண விஷயமா தான் நினைச்சிட்டு இருப்போம். தண்ணி தானே எப்ப வேணாலும் குடிச்சுக்கலாம், எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் குடிச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா தண்ணியை பத்தின நம்மளோட கண்ணோட்டம் எதுவுமே உண்மை இல்ல. வெயிட் லாஸ் பண்ணணுமா தண்ணி குடிங்க, வெயிட் கெயின் பண்ணணுமா தண்ணி குடிங்க, உங்க ஃபேஸ் பார்க்க பிரைட்டா பளபளன்னு இருக்கணுமா அதுக்கு நிறைய தண்ணி குடிங்க. இப்படி தண்ணி குடிக்கிறதுல ஏகப்பட்ட நன்மைகள் இருந்தாலுமே தண்ணியை நம்ம சரியான அளவுல குடிக்கணும், சரியான முறையில குடிக்கணும். சில தப்பான நேரங்கள்ல தண்ணி குடிக்கவே கூடாது. இப்படி சயின்ஸ் படி பல ரூல்ஸ் இருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு. இந்த ரூல்ஸ் தெரியாம நீங்க அதை மீறும் போதுதான் உங்க உடம்புல ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது. சோ அதனாலதான் இன்னைக்கு வீடியோல நாலு முக்கியமான விஷயங்களை சொல்ல போறேன். நம்பர் ஒன்னு, தண்ணி எந்தெந்த நேரத்துல குடிக்க கூடாதுன்னு பார்க்க போறோம். நம்பர் டூ, உடம்புல தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். நம்பர் த்ரீ, நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கணும், எவ்வளவு தண்ணிக்கு மேல குடிச்சா ஆபத்துன்னு பார்க்கலாம். நம்பர் ஃபோர், எந்த பொசிஷன்ல தண்ணி குடிச்சா எந்த மாதிரி ஆபத்து வரும்னு பார்க்க போறோம். இந்த நாலு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ மிஸ் பண்ணாம வீடியோவை கடைசி வரை பாருங்க. Number one, water drinking timing mistake. நம்ம மக்கள் மொத்தமா தண்ணி அஞ்சு தப்பான நேரத்துல குடிச்சிட்டே இருக்காங்க. முதல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தண்ணி குடிக்கிறது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு வயிற்றுல செரிமானம் ஆகுறதுக்காக ஸ்டொமக்ல டைஜஸ்டிவ் ஜூஸ்னு உருவாகுது. பட் நீங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி அதிகமான தண்ணி குடிச்சீங்கன்னா இந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் கூட அதிக தண்ணி கலந்துரும். இதனால டைஜஸ்டிவ் ஜூஸால செரிமானம் பண்ற தன்மையை இழந்து போயிடும். இதனால சாப்பாட்டுல இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன்ஸ் இந்த மாதிரி சத்துக்களை பிரேக் டவுன் பண்ண உங்க ஸ்டொமக் வழக்கத்தை விட அதிக நேரத்தை எடுத்துக்கிறோம். இதனால செரிமான கோளாறு ஏற்படுது. சோ இதனாலதான் சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமா குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி தாகமா இருந்துச்சுன்னா கொஞ்சமா தொண்டை நனைகிற மாதிரி தண்ணி குடிச்சுக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைய தண்ணி குடிச்சா சாப்பிட்ட திருப்தி ஏற்படும்னு சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கிறத நிறைய பேர் பழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. நீங்க சாப்பாட்டை நல்லா மென்னு சாப்பிடுங்க, அதுவே தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும், தாகமும் இருக்காது. அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணியால உங்க வாயை நல்லா கொப்பளிங்க, இதுவும் தாக உணர்வை கட்டுப்படுத்துது. Mistake number two, don't drinking cold water. நிறைய பேருக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து கூலிங்கான தண்ணியை குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியுமா, சில்லுன்னு தண்ணி குடிச்ச அப்புறம் உங்க உடம்புல எழுபத்தி ரெண்டு சதவீதம் கலோரிஸ் பேர்ன் ஆகுது. ஏன்னா ஜில்லுன்னு தண்ணி குடிக்கும் போது நம்ம உடம்பு அந்த ஜில் தண்ணியை சூடா மாத்திர ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்குது. இதனால கூலிங்கான வாட்டரை நார்மலான டெம்பரேச்சருக்கு கொண்டு வர உங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்பவே கஷ்டப்படுது. தேவையில்லாம அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயமும் எவ்வளவு கரெக்டா டைஜஸ்டிவ் ஆக முடியும்னா அது அதோட நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கும்போது மட்டும்தான். அதுவே ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாவும் இருக்கக்கூடாது. நீங்க அதிகமா ரொம்ப சூடாவோ ரொம்ப சில்லுன்னு தண்ணி குடிக்கும் போது உங்க உடம்புல வாதம், பித்தம், கபம் போன்ற பிரச்சனை வந்து உங்களுக்கு மலச்சிக்கலை ஏற்படுத்துது. மிஸ்டேக் நம்பர், வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, ஏன் இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் கூட இதைத்தான் சொல்றாங்க, நைட்டு கம்மியா சாப்பிடணும், காலையில தான் அதிகமா சாப்பிடணும்னு. தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே படுத்தா சீக்கிரமா செரிமானம் ஆகிரும். நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது உங்க பாடி பார்ட்ஸ் ரெஸ்ட் எடுக்கும். பட் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி அதிகமா தண்ணி குடிக்கிறது நீங்களே உங்க பாடிக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுத்து பாடி பார்ட்ஸை ரெஸ்ட் எடுக்க விடாம பண்றீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம நடுராத்திரியில அடிக்கடி யூரின் போக வேண்டியிருக்கும். Mistake number four, drink water your empty stomach. நிறைய பேருக்கு காலையில எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கிற பழக்கமே இல்ல. தூங்கி எந்திரிச்சதும் பிரஷ் பண்ணிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு தண்ணி குடிக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன் அவசியம்னு சொல்றேன்னா, நீங்க நைட் சாப்பிட்ட பிளேட்டை கழுவாம அப்படியே காலையில அதே பிளேட்ல சாப்பாடு போட்டு சாப்பிடுற மாதிரி தான் காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்காம வேற ஏதாவது சாப்பிடும்போது உங்க ஆர்கன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகும். இனிமே வெறும் வயிற்றுல தண்ணி குடிங்க, அதுக்கப்புறம் தான் பிரஷ் பண்றது, டீ குடிக்கிறது இதெல்லாம் இருக்கணும். Mistake number five, don't drink water before eating fruits. Water content அதிகமா உள்ள ஃப்ரூட்ஸ் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்றாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டை விட ஃப்ரூட்ஸ்ல அதிகமான சுகர் இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸை டைஜஸ்டிவ் பண்ண அதிக டைஜஸ்டிவ் ஜூஸ் நம்ம ஸ்டமக்ல இருக்கணும். நீங்க ஃப்ரூட் சாப்பிடறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அதிக தண்ணி குடிச்சீங்கன்னா அந்த வாட்டர் டைஜஸ்டிவ் ஜூஸோட கலந்து அதோட டைஜஸ்டிவ் தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனால வாட்டர் கண்டென்ட் அதிகமா இருக்கிற பழங்களை சாப்பிடறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ தண்ணி குடிக்காதீங்க. அதிக வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் என்னன்னா வாட்டர் மிலான், ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, பப்பாளி, கிரேப்ஸ், சாத்துக்குடி, வெள்ளரிக்காய், மாதுளை. நம்பர் டூ, உங்க உடம்புல வாட்டர் லெவல் கம்மியா இருந்துச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். உங்களோட யூரின் கலரை வச்சு உங்க பாடியில தண்ணியோட அளவு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். உங்க யூரின் கலர் இந்த மாதிரி வெளிர் நிறத்துல இருந்தா வாட்டர் லெவல் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் கலந்த வெளிர் நிறத்துல இருந்துச்சுன்னா உங்க பாடியில வாட்டர் லெவல் ஓகே தான் அர்த்தம். அண்ட் இந்த மாதிரி போக போக டார்க் எல்லோ ஆர் ரெட்டிஸா இருந்துச்சுன்னா உங்க உடம்புல வாட்டர் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரொம்ப மஞ்சளா இருந்துச்சுன்னா உங்க பாடியில பல சைடு எஃபெக்ட் கண்டிப்பா வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதோட முக்கியமான முதல் அறிகுறியா ஸ்கின் ட்ரை ஆகி முகத்தோட பொலிவு போயிடும். சோ நீங்க தண்ணி அதிகமா குடிக்க ஆரம்பிங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே நிறைய தண்ணி குடிக்கணும், ஆனா எவ்வளவு குடிக்கணும்னு ஒரு டவுட் வரும். Number three, drinking water limit. பொதுவாவே டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா ஆண்கள் த்ரீ பாயிண்ட் செவன் லிட்டர், பெண்கள் டூ பாயிண்ட் செவன் லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னு நம்மளும் எக்ஸாக்டா அதே அளவு குடிக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாதுன்னு இருக்கக்கூடாது. ஒருத்தரோட உடம்புக்கு தேவையான தண்ணியோட அளவு அவங்களோட பாடி வெயிட்டை பொறுத்து அமையும். அவங்க செய்யற பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அவங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், வெயில்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பாக்குறீங்க, ஜிம் போறீங்க, அதிகமா வேர்வை வரும்னா நீங்க எல்லாம் அதிகமா தண்ணி குடிச்சுக்கலாம். அதுவே நீங்க வீட்டுல சும்மா தான் இருப்பீங்கன்னா நீங்க எல்லாம் கம்மியான தண்ணியே குடிச்சுக்கலாம். ஒருவேளை தண்ணி அதிகமா குடிச்சிட்டே இருந்தா பிரச்சனை ஏற்படுமான்னு கேட்டா, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு மாதிரி நம்ம உடம்புக்கு அமிர்தமா இருக்கக்கூடிய தண்ணியை அதிகமா எடுத்துக்கிட்டா அது ஆபத்துல போய் முடியும். தண்ணி குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு சும்மா சும்மா தண்ணியை குடிச்சிட்டே இருந்தா கண்டிப்பா உங்க கிட்னில நிறைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்மளோட ரெண்டு கிட்னியுமே சேர்ந்து ஒரு மணி நேரத்துல எண்ணூறு எம்எல்ல இருந்து ஒரு லிட்டருக்கான தண்ணியை மட்டும்தான் பியூரிஃபை பண்ணி யூரினா வெளியேற்ற முடியும். சோ நீங்க ஒரு மணி நேரத்துல ஒரு லிட்டருக்கு அதிகமான தண்ணியை குடிச்சிட்டா கூட உங்க சிறுநீரகத்துக்கு நீங்க அதிக வேலையை கொடுக்கிற மாதிரி ஆயிரும். இப்படி தொடர்ந்து அதிக வேலையை உங்க கிட்னிக்கு கொடுத்தா ஃபியூச்சர்ல கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். சோ அதனால ஒன் ஹவருக்கு ஒரு லிட்டருக்குள்ளேயே தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை ஒரு லிட்டருக்கும் கம்மியா தண்ணி குடிச்ச அப்புறம் திரும்ப ஒரு மணி நேரம் கழிச்சு தான் மறுபடி தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க ஆல்ரெடி குடிச்ச தண்ணிக்கான வேலையை உங்க சிறுநீரகம் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அதனாலதான் ரொம்ப லேட்டா குடிக்கணும்னு சொல்றாங்க இப்போ உள்ள டாக்டர். நம்பர் ஃபோர், எந்த பொசிஷன்ல தண்ணி குடிச்சா உங்க உடம்புக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தண்ணி உட்கார்ந்து தான் குடிக்கணும், நின்னுட்டே குடிக்க கூடாது, அதுவும் வாய் வச்சுதான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னு எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன்னா நம்ம நின்னுக்கிட்டு தண்ணி குடிக்கும் போது தண்ணி டைரக்டா நம்ம ஸ்டொமக்ல போய் மோதுது. இது ஆரம்பத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலைனாலும் தொடர்ந்து இப்படி பண்ணும்போது அது வயிற்றுக்குள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வாய் வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, நம்ம அண்ணாந்து குடிக்கும் போது ஏர்ல டாக்ஸிக் ஏர் எல்லாமே தண்ணியோட கலந்து அப்படியே நம்ம உடம்புக்குள்ள போகுது. நம்ம எலும்புல இருபத்தி ரெண்டு சதவீதம் தண்ணி இருக்கும்னு வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா? அந்த வாட்டர் கண்டென்ட் நம்ம ஒவ்வொரு மூட்டோட ஜாயிண்ட்க்கும் நடுவுல அந்தந்த சவ்வுல ஸ்டோர் ஆகிருக்கும். பட் அண்ணாந்து தண்ணி குடிக்கும் போது டாக்ஸிக் ஏர் கலக்கிறதுனால நம்ம மூட்டு சவ்வுகளை ரொம்பவே டேமேஜ் பண்ணுது. இப்போ சொன்ன இந்த ப்ராப்ளம் நின்னுட்டே தண்ணி குடிச்ச உடனே வரப்போறது இல்ல, இது எல்லாமே நாளடைவுல பிற்காலத்துல ஏற்படும். சோ இனிமே எல்லாருமே வேக வேகமா தண்ணி குடிக்காம உட்கார்ந்து பொறுமையா வாய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஜூஸ் குடிக்கிற மாதிரி குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன்.